ஸ்ரீ மாத்திரை நமக. ஜபம் செய்வது எதற்காக, ஜபம் செய்வதனால என்ன பலன் ஏற்படும் அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்குது. பொதுவாக நம்ம ஜபம் செய்யும்போது கண்டிப்பாக குரு மூலமாக மந்திர உபதேசம் பெற்று அந்த மந்திரத்தை ஜெபித்தால் ரொம்ப விசேஷமானது. பொதுவாகவே எல்லாருமே பண்ணலாம், தவறு இல்லை, யாருனாலும் ஜெபிக்கலாம், தவறு இல்லை. அது குரு மூலமாக குரு உபதேசமாக பெற்ற மந்திரமாக இருந்தால் ரொம்ப விசேஷமானது. அந்த ஜெபிக்கக்கூடிய அந்த தன்மையையும் அவர்கிட்ட நம்ம கத்துக்கிடணும், குருவிட்ட கத்துக்கிடணும். கத்துக்கொண்டு அது ஜெபமாலை வைத்தோ அல்லது நாமே ஒரு கையில கணக்காகவோ அல்லது பூ வச்சோ செய்வாங்க. இப்போ நூத்தி எட்டு பூ எடுத்து வச்சுடுவாங்க. ஒவ்வொரு தரம் அந்த மந்திரம் செய்யும் போது ஒவ்வொரு பூ சுவாமிக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப நூத்தி எட்டு பூ போட்டவுடனே நூத்தி எட்டு முறை அந்த மந்திரத்தை ஜெபிச்சதாகும் அப்படின்னு பண்ணுவாங்க. சில பேர் வந்து இந்த ஜெபிக்கக்கூடிய மாலை, ஜெப மாலை வைத்து ஜெபம் செய்வாங்க. ஸோ எப்படினாலும் நம்ம ஜெபிக்கலாம், தவறு இல்லை. ஜெபம் செய்வது அப்படிங்கிறது மனதுக்குள் செய்யக்கூடியதுக்கு தான் அதிக சக்தி உண்டு. நீங்க ஏதாவது டிராவல்ல இருக்கீங்க, பஸ்ல போயிட்டு இருக்கீங்க, ட்ரெயின்ல போயிட்டு இருக்கீங்க, இல்லை ஏதாவது ஒரு இடத்துல வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்கோம், இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம் வெயிட் பண்றோம், இல்லை ஒரு கடைக்கு போறோம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு வெயிட் பண்ணும்போது கூட உட்காந்து மனதுக்குள்ளேயே உங்களுக்கு இஷ்டமான மந்திரம், உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எப்போது ஒரு மந்திரத்தை நாம் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கோமோ அது உரு சக்தி ஏறி மிகப்பெரிய நமக்கு ஒரு அளப்பரிய ஒரு எனர்ஜியை நமக்கு தரும். ஒரே விஷயத்தை ஒரே மந்திரத்தை நாம் திரும்ப திரும்ப ஜெபம் செய்து கொண்டுட்டே இருந்தால் அதோடைய சக்தி பல மடங்கு பெருகும். இப்ப நம்ம பெரிய யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மந்திரத்தை பிடிச்சிடுவாங்க. அந்த மந்திரத்தையே திரும்ப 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 ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை பண்ணி பண்ணி அவங்க பெரிய நிலைக்கு போவாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சாமியார்கள், பேர் பெற்றவர்கள் எல்லாருமே ஒரு கட்டத்துல இந்த ஜெபத்தை தொடர்ந்து செய்தவர்கள். ஏதாவது ஒரு மந்திரத்தை, அவங்களுக்கு என்ன மந்திரம் பிடிக்கிறதோ அந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜெபித்தவர்கள் தான் மேல்நிலைக்கு போவார்கள். அப்படிப்பட்ட அந்த சிறப்பு கொண்டதுதான் அந்த ஜெபம் பண்ணுவது. ஜெபம் பண்ணுவது குரு மூலமாக உபதேசம் பெறணும். உபதேசம் பெற்றா ரொம்ப விசேஷமானது. நமக்கு நிறைய பேருக்கு அன்பர்களுக்கு, நம்ம நண்பர்களுக்கும் உபதேசம் கொடுத்துருக்கோம். கொடுத்தா அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது இதுல சந்தேகங்கள், குழப்பங்கள் இருந்தால் கீழே உள்ள நம்பர்ல வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க. தயவு செய்து ஃபோன் செய்வதை தவிர்க்கவும். ஃபோன் செஞ்சீங்கன்னா நம்ம எல்லார்ட்டையும் பேசுறதுக்கான டைம் இருக்காது. வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணீங்கன்னா நாங்களே உங்களுக்கு கால் பண்ணி உங்கள்கிட்ட பேசுவோம். இந்த ஜெபங்கிறது கண்டிப்பாக எல்லாரும் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ஸ்ரீ வித்யா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.